ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு கிரகணம் தான் வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று நிகழ இருக்கு. இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாளில் தாங்க ஏற்படுது. ஆமாங்க, வரக்கூடிய செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சர்வ பித்ரு அமாவாசை, அதாவது மகாலயபட்ச அமாவாசை. ஸோ புரட்டாசி மாதம் அமாவாசையில் கண்டிப்பாக எல்லாருமே அவங்களுடைய பித்ருக்களுக்கு வந்து வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ஒரு நாளில் இந்த கிரகணமும் ஏற்பட்டு இருக்குது அப்படிங்கும் பொழுது ஒரு சில பாதிப்புகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் கிரகணமும் ஏற்படும் பொழுது இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஸோ தீய சக்திகள் அதிகமாக வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளில் இருந்து நம்ம வெளியில் வரணும், நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தெய்வ வழிபாடுகளை வந்து செய்கிறோம். அமாவாசையில் போய் நம்ம ஒரு தெய்வத்தை வழிபாடுகள் செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா தீய சக்திகள் உங்களை வந்து எதுவும் பண்ணக்கூடாது, அது வந்து நெருங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இறை வழிபாடுகள் மீது கவனத்தை செலுத்துகிறோம், நேரத்தை வந்து செலவிடுறோம். அதே போல் பித்ருக்களை அந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுடைய ஆசைகள் கிடைக்கும் பொழுது தான் நம்ம வந்து நல்லபடியாக வந்து வாழ முடியும். ஸோ இது மாதிரியான வேலைகள்லாம் நடக்கக்கூடிய இந்த டைமில் அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் சூரியனுடைய அஸ்தமனமானதுக்கு பிறகு, அதாவது இரவு 11 மணிக்கு மேலே தான் இந்த கிரகணமே வந்து ஆரம்பமாகுது. அதனால் இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவில் வந்து பெருசாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, முதல்ல தெரியாது. ஸோ காலம் அதனால் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் அதனுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதில் 12 ராசிகளில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்ன வகையான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு, அதாவது செப்டம்பர் 21க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து ஏற்பட இருக்குங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு இது வரைக்கும் தடைப்பட்ட எல்லா விதமான சுபகாரியங்களும் இனி வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்லபடியான ஒரு நிலையில வந்து நடக்க போகுது. ஸோ நல்ல ஒரு மாற்றங்களை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் இந்த டைமில் தொழிலில் எந்த ஒரு சிக்கல் இருந்தாலும் அந்த சிக்கல் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும். தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான தொழிலுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சில தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுதுங்க. அவங்களாம் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத பாருங்கள். அதில் முக்கியமாக கோல்டு தொழில் செய்யக்கூடியவங்க, அதாவது நகை வாங்கி விற்கிறவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கடை வச்சுருக்கக்கூடியவங்க.
ஸோ இப்படி யாராக இருந்தாலும் கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செய்துட்ருக்கீங்களா மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய தொழில் வளம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம்தான். கிரகண காலத்துக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். சூப்பராக சேல்ஸ் ஆகும். நிறைய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. சொல்லப்போனால் மிதுனராசி நேயர்கள் நிறைய பேர் பொன்னகை வாங்கி வைக்கிறதுக்கான அமைப்புகள் கூட இருக்குது. நீங்கள் வாங்கலினாலும் எப்படியாவது உங்கள் கைக்கு வந்து நகை வர மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கூட இருக்குது. எல்லாமே வந்து இந்த டைமில் நிச்சயமாக வந்து நடக்கும். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் எல்லாம் அப்படி இருக்குது. காரணம், உங்களுடைய ராசியில் குரு ரெண்டாவது இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறாரு. குரு பகவான் 2ல் உச்சம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. நல்லது மட்டுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு நேரம் தான் உங்களுக்கு. அதுவும் அக்டோபர் 8க்கு அப்புறமா இன்னும் வந்து சிறப்பாகவே வந்து நடக்க ஆரம்பிச்சு. அக்டோபர் 8க்கு அப்புறம் தான் நல்லா தான் நடக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. கிரகணம் முடிஞ்சிருச்சு, 21க்கு அப்புறமே உங்களுக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும், நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அஸ் யூஷுவல் அது உங்களுடைய லைஃப்பில் நீங்களே வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. கண் கூட பார்க்கும் பொழுதே தெரியும். நிறைய பேர் இந்த பதிவை பார்க்கும்போது யோசிப்பீங்க, இங்கே நம்ம பொழப்பு ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது, இவங்க எல்லாமே வந்து கிடைக்கும், சிறப்பாக நடக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த மாதம் வீட்டை ரன் பண்ணுறதுக்கு கூட பணம் கையில் இல்லை அப்படின்லாம் நினைப்பீங்க. ஸோ உங்களுக்கு சூழ்நிலைகள் அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த செப்டம்பர் 21க்கு அப்புறமா நீங்கள் மாற்றங்களை பார்க்க தான் போகிறீங்க. எப்படினாலும் உங்கள் கைக்கு வந்து பணம் வந்துடும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் தான் இருக்குது. குறிப்பாக வந்து உணவு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் சின்னதாக ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட போதும், சிறப்பாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் ஸ்கூல் வந்து நடத்தக்கூடியவங்க, அதாவது கலைகளை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க, டான்ஸ் சொல்லித்தரேன், பாட்டு சொல்லித்தரேன், இல்லைனா வந்து குழந்தைங்களுக்கு வந்து டிராயிங் சொல்லித்தரது. ஸோ கிட்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக இப்போ நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. மிதுனராசி நேயர்கள் நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தண்ணீர் வச்சு தண்ணீர் மூலியமாக வந்து டெவலப் பண்ணக்கூடியவங்க, இல்லை வாட்டர் வந்து சப்ளை பண்ணக்கூடியவங்க, ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த கிரகணத்துக்கு அப்புறமா ரொம்பவே நல்லாவே இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் யார் அப்படின்னா குரு தான். குரு உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. ஸோ மேலும் சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து தீர ஆரம்பிச்சிடுங்க. ஸோ சந்தோஷமாக இருக்கிறதுக்கான நாட்கள். பிள்ளைங்களுடைய படிப்பு விஷயம், உத்தியோக விஷயம், வியாபார விஷயம், இதிலெல்லாம் எந்த தடைகள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட கண்டிப்பாக எல்லாமே வந்து விலக போகுது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பொருளாதார ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் மிதுனராசினியர்களுக்கு இருக்கும். பண வரவு நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன சிக்கல்களில் இருந்தாலும் அது அத்தனையும் வந்து தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் வந்து இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் ஏற்படலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மிதுனராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சோம்பேறித்தனத்தை கைவிடணும். ஆக்டிவாக இருக்கிறதுக்காக உடற்பயிற்சிகள் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சதை வந்து செய்யுங்க. இசை கேட்கறது, இந்த மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் பொழுது பாட்டு பாடுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சமான விஷயங்களோ அதை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சோம்பேறித்தனமானது வெளியே போயிடும். காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல குளிங்க. குளிச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. ஸோ சுறுசுறுப்பு அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். குளிச்சுட்டு உங்களுடைய வேலைகள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே சூப்பராக செய்யலாம். ஒரு சிலருக்கு வேலையில் மாற்றம் இருக்குது, இடமாற்றம் ஏற்படும், மனை மாற்றம் இருக்கும், உத்தியோகத்தில் மாற்றம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா வகையான மாற்றங்களும் வந்து கிடைக்கும். எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நேரம் தானே. ஏன்னா வேலையில் ஒரு மாற்றம் வேணும், இந்த டைமாவது நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடியது நடக்க போகுதுங்க. சுபகாரியத்தில் எந்த பாதிப்புகள் இருந்தாலும் என்ன நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் அது எல்லாமே இப்போ வந்து கிளியராக போகுது. பரிபூர்ணமாக நீங்கள் வந்து விடுதலை அடைய போகிறீங்க. ஸோ குடும்பத்தில் உங்களுக்கு அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை விட்டு தொலை தூரத்தில் இருக்கேன், நான் வேலைக்காக இங்கே வந்து இங்கே கிடக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் கூட இப்போ நீங்கள் மீண்டும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட உறவுகளிடம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். எந்த உறவாக வேணாலும் இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக ரத்த சம்மந்தப்பட்ட உறவு, தாய் வழி சொந்தம், இவங்கக்கிட்டலாம் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்கக்கிட்டலாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். தேவையில்லாமல் வாக்குவாதங்களை வந்து வச்சிக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லது கிடையாது. ரத்த பந்த உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். ஏன்னா சின்ன வாக்குவாதங்களாக தான் அது ஆரம்பிக்கும். அதை பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வெடிக்க ஆரம்பிச்சுட்டு பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். அதனால் யாருக்கிட்டையுமே வாக்குவாதம் பண்ணாதீங்க. மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் நல்ல ஒரு கவனம் வந்து கொடுக்கணுங்க. கிட்னி, லிவர் இது போன்ற செயல்பாடுகள்லாம் ரொம்ப மிகுந்த கவனத்தை வந்து கொடுங்க. இதுக்கெல்லாம் முக்கியமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும்னா உணவில் தான் முதல்ல கவனத்தை செலுத்தணும். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு தான் மருந்து. அதனால் அளவாக சாப்பிடுங்க. என்ன சாப்பிடணும் அப்படின்றத கரெக்டாக வந்து திட்டமிட்டுட்டு சாப்பிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். டைமுக்கு சாப்பிடுங்க, அதுவே வந்து மிகப்பெரிய விஷயந்தான். டைமுக்கு சாப்பிட்றது, சரியான நேரத்தில் தூங்குறது, உங்களுடைய மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான வழிகளை செய்கிறது, இதெல்லாமே நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து பாதி குறைச்சிடும். ஸோ இதை எல்லாத்தையும் மிதுனராசினியர்கள் இந்த டைமில் வந்து கவனத்தில் வச்சு நடந்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே வந்து முன்னேற்றத்திற்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வழிகள் தான். ஸோ இறைவன் வந்து அதற்கான வழிகளை மட்டும்தான் காட்டுவார். அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம், அந்த வழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக எல்லா விஷயங்களும் சொன்னது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய முயற்சி அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சிகளை கொடுக்கும் பொழுது தான் எல்லாமே நல்லா நடக்கும். கிரக அமைப்புகள் வந்து சரியாக இருக்குது, கால நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் செஞ்சீங்க அந்த முயற்சியைனா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த முயற்சியுமே செய்யாமல் எதுவுமே வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நீங்கள் இந்த டைமில் உங்களை நீங்களே வந்து முன்னேற்றத்துக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யுங்க.
நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது என்ன விஷயம் நடக்க இருக்குது, என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், பாதி பிரச்சனையை வந்து நம்மளால் குறைச்சிட முடியும். ஸோ அதுக்காக தான் ஜோதிடத்தை வந்து நம்ம பார்க்கறது. மேலும் மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த கிரகணத்திற்கு அப்புறமா ரொம்ப நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் முருகன் வழிபாடுகள் செய்யுங்க. ஆல்ரெடி நான் முருகன் வழிபாடு தாங்க தொடர்ந்து செய்துட்ருக்கேன் அப்படின்றவங்களாம் தொடர்ந்து செய்யுங்க, கைவிட்டுறாதீங்க. ஏன்னா முருகன் வழிபாடு தான் உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப நல்ல கை கொடுக்க போகுது. நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் எல்லாமே வந்து கொடுக்கும். எல்லா வகையிலுமே நன்மைகள் வந்து கொடுக்க போகுது. ஸோ மறக்காமல் வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன் பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.